அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம் ஆன்மீகத்தில். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் பொதுமக்கள் எல்லாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எது சொல்லிக் கொடுக்கணுமோ அதை சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும். அதாவது வாயுங்க, சரிங்களா? வாயு அதாவது காற்று. காற்றுக்கு ஒரு புத்திரன் இருக்கான், சரிங்களா? அந்த புத்திரன் வந்து யாருன்னா மனம், சரிங்களா? இந்த மனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனம் தூய்மையாக ஆகணும், மனம் வந்து ஒழுங்கப்படணும்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மச்சரியம் வந்து கடைப்பிடிக்கணும். அந்த பிரம்மச்சரியம் யார் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் வந்து சித்தியாகும். இல்லைன்னு வச்சிங்களேன் எதுவுமே சித்தி ஆகாது, சரிங்களா? அதாவது செல்ஃபோனை வச்சுட்டு பக்கத்தில் ஃப்ளக்கு வச்சாக்கா எப்படிங்க கனெக்ஷன் கொடுக்கணும்ல, போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணணும்ல, அப்போ அதுதான். அந்த மாதிரி பிரம்மச்சரியத்தை விட்டுட்டு மற்றது எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க, அதுக்கு காசு கூட வாங்குறாங்க. இது இல்லைங்க உண்மையான ஆன்மீகம், சரிங்களா? இப்போ நான் சொன்ன கதையில் வந்து பார்த்தீங்கன்னா வாயு புத்திரன் வந்து ஹனுமான், சரிங்களா? அந்த ஹனுமான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மச்சரியம் கடைப்பிடிப்பார், சரிங்களா? அவர் பிரம்மச்சரியம் கடைப்பிடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சஞ்சீவினி மூலியை வந்து பார்த்தீங்கன்னா அவரால் தான் எடுத்து வர முடியும், ஓகேங்களா? அப்போது நீங்கள் பிரம்மச்சரியம் கடைப்பிடிச்சிங்கனாக்கா உங்கள் உடம்புல இருக்கிற விந்து சக்தி, சரிங்களா? அந்த விந்து சக்தியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சஸ்டெயின் பண்ணணும், ஓகேங்களா? அதை கீழ்முகமாக விட்டிங்கன்னா அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா போகம். அதை மேலே எழுப்பினீங்கன்னா அது பேர் வந்து பார்த்திங்கன்னா யோகம், சரிங்களா? இது யாருமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம் அப்படியே வந்துட்டு சகஸ்காரத்துக்கு போயிடுவாங்க, அப்படியே ஏற்றிடணுமா, சரிங்களா? ஏண்டா பாவீங்களா, அதெல்லாம் எப்படிடா ஏற்றுவீங்க? அதுக்கெல்லாம் ப்ரொசீஜர் இல்லையா? நீ அடுத்த வீடியோவில் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நன்றி.